நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்திய சட்டங்கள் பெண்களுக்கு அதிகமான வாய்ப்பளிக்கின்றன. பெண்களை பொறுத்த மட்டில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றெல்லாம் இருந்த காலம் மாறி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காணடி கும்மியடி என்று பாரதி பாடுவான். ஸோ அந்த அளவிற்கு பெண்கள் இன்றைக்கு சரிநிகர் சமான உயர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பெண்களுடைய வளர்ச்சி என்பது பிரதானமாக இருக்கிறது. அனைத்து அலுவலகங்களிலும் பெண்கள் பிரஸ்தாபித்திருக்கிறார்கள். வருவாய்த்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், எந்த துறைகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளிலே அங்கம் வகிக்கக்கூடிய பிரதிநிதிகளாக பெண்கள் பிரதானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிரான அடிமைத்தனம் என்பது நவீன வடிவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸோ இதனால் அன்றைக்கு பெண்கள் என்றால் பாவம் என்கின்ற நிலை, பெண்கள் படிக்க முடியாது, பெண்கள் வாக்களிக்க முடியாது, பெண்கள் சுயமாக திருமணம் செய்து கொள்ள முடியாது, பெண்கள் சொத்துக்களிலே உரிமைகள் கேட்க முடியாது, உடன்கட்டை ஏற வேண்டும், வேலைக்கு செல்ல முடியாது, இவ்வாறு பல நிர்பந்தங்களுக்கு இடையில் வாழ்ந்து கொண்டிருந்த பெண்கள் இன்றைக்கு சமுதாய ரீதியில் மட்டுமல்ல, கல்வி புரட்சியிலும் அனைத்து விதத்திலும் பெண்கள் தலை சிறந்து முன்னேறி இருக்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு சட்டங்கள் நிறைய இருந்தாலும் பாதிப்புகள் என்பது பல்வேறு வகைகளில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் குறிப்பாக டொமஸ்டிக் வயலன்ஸ் என்பது அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது பெரிய படித்த குடும்பங்கள்லையும் இருக்குது, படிக்காதவர்கள் குடும்பத்திலையும் இருக்குது, அரசு அதிகாரிகள் வீடுகளில் இருக்குது, காவல்துறையினர் வீடுகளில் இருக்குது, அரசியல்வாதிகள் வீடுகளில் கூட இருக்குது. பணம் அங்கே பிரதானம் இல்லை. ஈகோ பிரச்சனை, படிப்பு ஏற்றத்தாழ்வு, கொண்டு வந்த நகை, கொண்டு வந்த சீர்வரிசை பொருள், மாமியாருக்கு உதவி செய்யவில்லை அல்லது மருமகளுக்கு மாமியார் உதவி செய்யவில்லை, மாமனாருக்கு உதவி செய்யவில்லை, உறவினர்களுக்கு உதவி செய்யவில்லை, இப்படியெல்லாம் பல்வேறு விதமான கருத்துக்களை மையப்படுத்தி பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெண்களுக்கும் சில படிப்பினைகளை நாம் சொல்ல வேண்டிதான் இருக்கிறோம். புகுந்த வீட்டிற்கு சென்று விட்டால் அங்கே பிறந்த வீட்டை போல எல்லா வசதிகளும் இருக்காது.
பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய சீதோசன நிலைகள் அனைத்தும் அங்கேயே இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் அங்கே இருக்காது. இங்கிருந்த நம்மோடு பிறந்து வளர்ந்த உறுப்பினர்களுடைய அந்த அன்பு நிலை அங்கு எவ்வாறு இருக்கும் என்று தெரியாது. அப்போ அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி அதை சமரச நோக்கோடு பயணிக்க வேண்டிய நிலையில் பெண்களும் படிப்பினையோடு புகுந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும். இதையெல்லாமே பெற்றோரும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே புகுந்த வீட்டிற்கு வந்த பெண்ணை அங்கே ஒழுங்காக முறையாக பராமரிக்கணும், அவங்கள பாதுகாக்கணும், அவங்க வகுத்தில் வளரக்கூடிய குழந்தை நம்முடைய வாரிசு என்பதை நினைக்கணும். இது எல்லாத்தையும் நம்மளும் புகுந்த வீட்டில் இருக்கவங்களும் அந்த பெண் குழந்தைக்கு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கணும். ஸோ இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இதை தாண்டி பல்வேறு விதமான அப்யூசஸ், பல்வேறு விதமான ஹராஸ்மெண்ட்டு பெண்களுக்கு எதிராக நடக்க தான் செய்யுது. சீர்வரிசை கொண்டு வாங்க, கொண்டு வந்த சீர்வரிசை பத்தலை, நீ வரதட்சணை எடுத்துகிட்டு வா, பணம் வாங்கிட்டு வா, வண்டி வாங்கிட்டு வா, கார் வாங்கிட்டு வா. அது மட்டும் இல்லை, நீ இதை கொண்டு வரலைன்னா உன்னை உங்கள் அப்பா வீட்டுக்கு போக விட மாட்டேன், உன் அண்ணனோட பேச விட மாட்டேன், உன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா யாரும் வரவே கூடாது. இப்படி வார்த்தைகளால் ஹராஸ் பண்ணால் கூட டொமஸ்டிக் குடும்ப வன்முறைகளை வரும்னு சொல்கிறாங்க. அதாவது வன்முறைங்கிறது மாமனார் மாமியா கொழுந்தன் கூத்தாடி எல்லோரும் சேர்ந்து அந்த பொம்பளை அடிக்கிறது கிடையாது மருமகளை, அது மட்டும் கிடையாது, ஃபிசிக்கலாக தாக்குறது, அசால்ட் பண்ணுறது. ஆனால் மென்டலி வேர்டு வார்த்தைகளால் இப்படி எல்லா வகையான டார்ச்சர் இருக்குது. சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, சம்பளத்தை வாங்கி பறித்து வச்சுக்கிறது, ஏடிஎம் கார்டை பறித்து வச்சுக்கிறது, ஃபோனை பறித்து வச்சுக்கிறது, டிவி பார்க்க விடாமல், நீ போய் நகை வாங்கிட்டு வரலையா உன் பிள்ளையோட பேச விட மாட்டேன், இல்லை உங்கள் உறவினர் யாரும் இங்கே வர விட மாட்டேன், இப்படியெல்லாம் இது எல்லாமே நடக்கும் பல வீடுகளில். அப்படியே சென்சிட்டிவாக போய் டச் பண்ணுறது, நான் தூக்கு போட்டு செத்து போயிடுவேன், எங்கள் அம்மா அப்பாவை நீ ஒழுங்காக பார்த்துக்கணும், அவங்க சாப்பிட்ட பிறகு தான் நீ சாப்பிடணும், இப்படியெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள். ஸோ இது எல்லாத்தையும் எப்படி தீர்க்கிறது கோர்ட்டுக்கு போனால் அது ரொம்ப சிரமம். அப்போ ரெண்டு விதமான, இப்போ இன்றைக்கி நிறைய படிச்சிட்டோம், எல்லாரும் டிகிரி ஹோல்டர்ஸ், எங்கே பார்த்தாலும் காலேஜுங்க, எந்த பக்கம் பாரு காலேஜ், எல்லாரும் பிஏ பிஎஸ்சி, ஒன்றும் தெரியலை, ஒரு மனிதநேயம் இல்லை, மனிதத்துவம் இல்லை, குடும்ப பாரம்பரியம் தெரியலை, குடும்பத்தை எப்படி கொண்டு வரோங்கிறது தெரியலை. அங்கே பணம் பிரதானமாக இருக்குது, நகை பிரதானமாக இருக்குது, சொத்து பிரதானமாக இருக்குது, ஆடம்பர வாழ்க்கை பிரதானமாக இருக்குது, ஆடம்பரமாக சாப்பிட்றது பிரதானமாக இருக்குது, ஆடம்பர ட்ரெஸ் போட்டுக்கிறது பிரதானமாக இருக்குது, ஆடம்பரமாக சுற்றுறது பிரதானம், இதெல்லாம் வேணும். ஆடம்பரமாக இருக்கணும், சுற்றணும், விளையாடணும், சாப்பிடணும், எல்லாமே இருக்கணும், கழிக்கணும், கலைக்கணும், எல்லாம் உண்டு. ஆனால் குடும்ப வாழ்வியல் முறை அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட பிறழக்கூடாது. இதற்கான வாய்ப்புகளை நாம் வளரிளம் பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், வளரிளம் இளைஞர்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும், பெற்றோருக்கும் கற்றுக் கொடுக்கணும், மாமனார் மாமியாருக்கும் கற்றுக் கொடுக்கணும். இது எல்லாம் ஒரு சேர இருந்து வாழ்வியலில் இல்லறம் மகிழ்வாக இருப்பதற்கான வேலைகளை சரியாக பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, இப்போ 5 விரல்களில் 5 விரலும் ஒன்றா இல்லை.
அப்போ இயற்கையினுடைய படைப்பில் ஏன் வச்சுருக்கேன் அப்படி ஒன்றா? 5 விரலை ஒன்றா இல்லைன்னு நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவோம். ஆனால் அந்த 5 விரல்களும் இப்படி மடக்கி ஒரு பொருளை எடுக்கிற பொழுது சமமான அந்த நிலைக்கு வரும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை எடுக்க முடியும், ஒரு பேனாவை பிடிக்க முடியும், ஒரு 90 எடுத்து பூச முடியும். எதுவாக இருந்தாலும் இந்த 5 விரலில் வேலை செய்ய, ஆள் காட்டி விரலில் ஆளை நீட்டி காட்ட முடியும், இப்படி எல்லாம் பண்ண முடியும். ஆனால் அந்த 5 விரல்களுமே இயற்கையிலேயே ஒரே மாதிரியான நிலையில், ஒரே டிஸ்டன்ஸில், ஒரே அளவில் இருந்தால் அது ஒரு முள்ளு கரண்டி எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். முள் கரண்டி தான் அப்படி இருக்கும், குத்தி சாப்பிடலாம், குத்தி எடுக்கலாம். ஸோ அதுபோல் வாழ்க்கையில் எல்லாமே கூட குறைய இருக்கும், பல பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும். அது எல்லாத்தையும் தாண்டி பொறுமையாக சகிச்சு அந்த நேரத்தில் வெளியேறுற மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் பெண்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும், ஆண்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். வளரிளம் பருவத்தை கற்றுக் கொடுத்து குடும்ப வாழ்வியல் முறையில் அந்த ஒழுக்கத்தை சரியாக கொண்டுட்டு போயிட்டாலே டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு இடமில்லை என்பதை சொல்லி, இதையும் தாண்டி ஒருவேளை டொமஸ்டிக் வயலன்ஸ், குடும்ப வன்முறை வார்த்தைகளால் மனநலம் பாதிக்கப்படுற வகையில் பொருளாதார ரீதியாக ஃபிசிக்கலாக அடித்து தொந்தரவு பண்ணி அசால்ட் பண்ணி இந்த மாதிரி வேறு வகைகளில் என்ன மாதிரியான டார்ச்சர் பெண் குழந்தைகளுக்கு இருந்தாலும் அவர்கள் உடனடியாக நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்து இலவசமாக வழக்கறிஞர் வச்சு கூட இந்த மனு தாக்கலில் ஜீவனாம்சம் கோர முடியும். ஆமாம், கணவர் வீடோ அல்லது கணவர் இல்லைன்னா மாமனார் வீட்டிலேயோ தங்குவதற்கான பாதுகாப்பு உத்தரவு வாங்க முடியும். கணவர் இறந்தே போனால் கூட மாமனார் நல்ல சொத்து பத்தோடு இருந்தால் அவர்கிட்ட இருந்தும் ஜீவனாம்சம் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டில் தங்க முடியும். கணவருக்கு உரிமையாக பாத்தியப்பட்ட சொத்துலேருந்து பாகப்பிரிவினை கேட்க முடியும். டெபாசிட் இருந்தால் கேட்க முடியும். மேற்கொண்டு உறவினர்கள் யார் யார் தொந்தரவு பண்ணாங்களோ அவங்கள்கிட்ட இருந்து இழப்பீடு காம்பன்சேஷன் கேட்க முடியும். அவங்கள்ட்ட இருந்து ஒரு ப்ரொடெக்ஷன் உத்தரவு வாங்க முடியும். ரெசிடென்சியல் உத்தரவு வாங்க முடியும். இதை ஒருவேளை ரெசிடென்சியல் உத்தரவு, ப்ரொடெக்ஷன் உத்தரவு, ஜீவனாம்சம் இந்த உத்தரவுகள் மேஜிஸ்ட்ரேட் கொடுத்தா அதை செயல்படுத்தும் பொழுது, செயல்படுத்த வேண்டிய மனு தாக்கல் பண்ணும்போது அதை செயல்படுத்தாமல் ரெஸ்பாண்டன்ட் சைடில், எதிர்மனுதார் சைடில் இருந்தாங்கன்னா அவங்கள ரிமாண்ட் செய்ய முடியும், சிவில் அரெஸ்ட்டு கொண்டு போக முடியும். இப்படியெல்லாம் நிறைய பாதுகாப்பு வழிகளை இந்த குடும்ப வன்முறை சட்டம் நமக்கு தந்திருக்கு. அதனால் பெண்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தாத வகையில் குடும்பத்தை ஒரு கோயின்சைடாக கொண்டு போகிற பொறுப்பு குடும்பத்தில் இருக்கிற கணவருக்கும் மனைவிக்கும் உண்டு என்பதை சொல்லி, குடும்ப வாழ்வியல் முறைதான் இந்திய பாரம்பரியத்தினுடைய குலவிளக்கு என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.